கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Mattheyu பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது மற்ற மற்ற ஜனங்களை பற்றி சொல்றாரு. சொல்லலாம் அநேக பரிசேயர் அவங்க நிறைய ஜனங்களை சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, அவங்க கர்த்தரை வாயினால் துதிக்கிறாங்க, கா வாயினால் விசுவாச அறிக்கை பண்றாங்க, வாயினால் ஜெபிக்கிறாங்க, வல்லமை எல்லாம் மெசேஜ் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க இருதயமோ கர்த்தரை விட்டு பின்வாங்கி இருக்குது. அப்போ இந்த இந்த உலகத்துலையுமே நம்ம அநேக ஜனங்களை பார்க்கும்போது சபையா இருக்கலாம், அங்க ஒரு நூறு பேர் இருக்காங்களா, அங்க அங்க கொஞ்சம் பேருடைய இருதயம் கர்த்தரோடு இருக்கலாம், கொஞ்சம் இருதயம் கர்த்தரோடு இருக்கலாம். இந்த உலகம் முழுவதும் அப்படிதான் இருக்கும். ஆனா நம்ம வாழ்க்கையை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். நம்ம இருதயம் நம்ம வாயினால் அறிக்கை பண்ணலாம், நம்ம வாயில பாட்டு பாடலாம், ஸ்தோத்திரம் சொல்லலாம், விசுவாச அறிக்கை பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா நம்ம நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு? வாயினால் திருமணம் பண்ணலாம், எல்லாம் வாயினால் பண்ணலாம். ஆனா இருதயம் எப்படி இருக்கு? நீங்க பாத்தீங்கன்னா பைபிள்ல இருதயத்தில் இருக்க தீர்மானம் தான் வல்லமையா இருக்கும். தானியேல் இருதய தீர்மானம் எடுத்தார். இருதய தீர்மானம் எடுக்கிறதுனா கிரியையில வழி வரும். அந்த இருதயம் கர்த்தரோடு இருக்கா, கர்த்தருக்கு கர்த்தரோடு விலகி இருக்கா? இந்த தினத்தில் நம்ம வந்து ஒரு விஷயம் நம்ம நிதானிச்சு பார்ப்போம். நம்ம வாயினால் அறிக்கை பண்ணலாம், ப்ரேயர் பண்ணலாம், ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஆனா இருதயம் கர்த்தரோடு இருந்ததுன்னா அதுவே ஆசீர்வாதம், அதுவே ஒரு ஜெயமான வாழ்க்கை, அதுதான் ஒரு கர்த்தர் பிரேம வாழ்க்கை. அந்த நபர் தான் கர்த்தர் மறுபடியும் கூட கூட்டிட்டு போய் வருவார். கர்த்தர் வருகை காத்திருக்கணும்னா அந்த மாதிரி நபர் தான் கர்த்தர் கூட்டிட்டு போவார். நம்ம அவர் வாயினால் சொல்லுவோம், ப்ரேயர் பண்ண எல்லாம் பண்ணுவோம். ஆனா இருதயம் அவரோடு இல்லைன்னா யாருக்குமே கர்த்தரால எடுத்து பயன்படுத்த முடியாது, கர்த்தரோட பரலோகத்துக்கும் போக முடியாது. ஆனா நம்ம நம்ம உண்மையில் நம்ம நம்மளை நம்ம நிதானிச்சு நம்ம உண்மையில சொல்லுவோம், இல்லை நாங்கள் இருதயம் கர்த்தரோட இருக்கு அப்படி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா நம்மளை நம்மளே நிதானிச்சு பார்க்கணும். நம்ம எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம்? கர்த்தருக்கும் பரலோக ராஜ்யத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குமா? உலக காரியங்களுக்கு, உலக பொருட்களுக்கும், உலக ஆஹ் நட்பு, உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குமா? அப்படி நிதானிச்சு பார்த்துட்டு இன்னைக்கு உலக காரியங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போமானா இந்த ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்டு பரலோக ராஜ்யத்தையும் தேவனுக்குரிய காரியத்தை முக்கியத்துவம் கொடுப்போம். நம்ம வாயினாலும் வாயினால் மாத்திரம் இல்ல, இருதயத்தாலையும் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், கர்த்தரை தேடுவோம், அவர் பக்கம் போவோம். இந்த பூமியிலும் சாட்சியாளர்களுக்கு தருவார், பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்தி நம்ம பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.